அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஜூன் மாதத்தின் முதல் தேதி, வைகாசி மாதத்தின் பதினெட்டாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டிற்கும் ராகு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த ஜூன் மாதத்தின் முதல் தேதி அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருக்கிறது இன்னும் சிறப்புன்னு சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வாரத்தின் முதல் நாள்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிறுங்கிறது சூரிய பகவானுக்கு உரிய ஒரு கிழமை. அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்று. கரெக்டாக இந்த ஒன்றாம் தேதி ஒன்றுங்கிற எண் கொண்ட ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருக்கிறது சிறப்பு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இந்த நாளில் நமக்கு முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய வளர்பிறை சஷ்டி திதியானது இருக்குது. இந்த வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் நம்ம முருகப்பெருமானிடம் கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு ஆறு ஆறு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. ஒன்று ஒன்று அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உரியது, அப்போ அவருக்குரிய எண் ஒன்று. கரெக்டாக ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி, அப்போ ஒன்று ஒன்றுங்கிற சேர்க்கை கிடச்சிருக்கு. இது வந்து ஒரு தலைமை பண்பை குறிக்கிறது, லீடர்ஷிப்பை குறிக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக ஆறு ஆறு சேர்க்கை. இப்போ இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஆறாவது மாதம். மேலும் இந்த ஆறுங்கிற எண் சுக்கிரனுக்கு உரியது, முருகப்பெருமானுக்குரியதுன்னு சொல்லலாம். கரெக்டாக முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியும் இந்த நாளில் வந்து அமைஞ்சிருக்குது. அவருக்குரிய எண் ஆறாச்சா, அப்போ ஆறு ஆறு அப்படிங்கிற சேர்க்கை அமைஞ்சிருக்குது. சஷ்டி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஆறாவது திதி. இங்கே எல்லாமே சேர்ந்து அற்புதமாக அமைஞ்சிருக்கிறதுனால தான் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்ட்டு நம்மளுடைய சேனலில் இதுக்கு முந்தைய பதிவு வந்து போட்டிருந்தேங்க. அதன்படி நீங்கள் குளிக்கும் தண்ணீரை பயன்படுத்திக்கிறது நல்ல சிறப்பான பணவரவு வந்து ஏற்படுத்தி தரும். அதே பதிவிலேயே இந்த நாளில் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் குறித்தும், மாதம் முழுக்க தடையில்லாமல் பணவரவு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா கையில் வரைய வேண்டிய ஒரு சிம்பல் குறித்தும் சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது உங்களுக்காக இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது வந்து முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய வளர்ப்பிறை சஷ்டி திதியாக இருக்கிறதுனால காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் ஆறு முறை மட்டும் சொன்னீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பணவரவு வந்து உங்களுக்கு ஏற்படும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை நாளில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அசைவம் செஞ்சு சாப்பிட்றது இதெல்லாம் வந்து வழக்கம். ஒரு சிலர் சஷ்டி திதி இருக்கிறதுனால முருகப்பெருமான் வழிபாடு விரதம் இருந்தோ அல்லது விரதம் இருக்காமலோ வழிபாடு செய்வாங்க.
எது எப்படியா இருந்தாலும் காலையில் எழுந்ததும் பார்த்திங்கன்னா உங்களுடைய உடலும் மனசும் சுத்தமாக தானே இருக்கும். அதனால் எழுந்த உடனேயுமே இப்போ நான் சொல்லக்கூடியதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. முதல்ல உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதன் மூலமாக வரக்கூடிய அந்த சூட்டை உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய உள்ளங்கையை பாருங்கள். உள்ளங்கையில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறதா சொல்லுவாங்க. அதனால் ரெண்டு உள்ளங்கையும் பார்த்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஆறு முறை வந்து சொல்லுங்கள். அது என்ன மந்திரம்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்து கொடுக்குறேன். ஓம் குமார சரவண பவ, ஓம் குமார சரவண பவ, ஓம் குமார சரவண பவ. பார்த்தீங்களா, ரொம்ப எளிமையாக தானே இருக்குது. இதை நம்ம ஆறு முறை வந்து தாராளமாக சொல்லிடலாம். ஒருவேளை காலையில் எழுந்திருக்கும் போது உங்களால் வந்து சொல்ல முடியல அல்லது நீங்கள் மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது நாள் முழுக்க நான் சொன்ன அந்த எல்லா விதமான சேர்க்கையுமே நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் அந்த நாளில் உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைச்சாலும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். ஒரு முக்கியமான விஷயம், பீரியட்ஸ் டைமில் நீங்கள் இந்த மந்திரம் வந்து சொல்ல வேண்டாம். உங்களுக்கு நான் வேறு ஒரு பதிவு வந்து கொடுக்குறேன். அதே போல் அசைவம் சாப்பிட்டவங்களும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லக்கூடாது. இந்த ஒரு வரியை சொல்கிறதுனால அப்படி என்ன பெரிய மாற்றம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளுக்கு அந்த சிறப்பு வந்து உண்டு. அதனால் இந்த நாளில் நம்ம இந்த மந்திரத்தை சொல்லும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்போடு நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து அமையும். மேலும் பல நன்மைகள் பெருகுவதற்கு இந்த மந்திரமானது நமக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மிகவும் எளிமையான சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான இந்த மந்திரத்தை எல்லாருமே நாளைய நாளில் சொல்லி பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.